அன்பிற்குரிய மாதா டிவி நம்பிக்கையாளர்களே, இன்று செவ்வாய்க்கிழமையான இன்று திருவழிபாட்டிலே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழகான திருப்பாடல் 40. இந்த திருப்பாடல் 40 எழுதியவர் மாபெரும் அரசனான தாவீது. தாவீது அரசர் தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வுகளை வைத்து நமக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த திருப்பாடல் வழியாக என்ன வாழ்க்கை பாடம், என்ன அவர் வாழ்க்கையில் நடந்தது, அதைத்தான் இன்று இந்த திருப்பாடல் வழியாக நாம் பார்க்க போகின்றோம். பல்லவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளே இதோ நான் வருகிறேன். என்ன ஒரு திருவுளம்? யாருடைய திருவுளம்? கடவுளுடையது. கடவுளுடைய திருவுளம் எப்படி இருக்கும், எங்கே வரும், எதனால் அது உருவாகின்றது என்ற எந்த ஒரு காரணியும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் கூட கடவுளுடைய திருவுளம் அந்தந்த நேரங்களில் அந்தந்த சூழ்நிலைகளில் நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நான் வருகிறேன், உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக நான் வருகிறேன் என தாவீது அரசர் உறுதிப்படுத்துகிறார். அதை தன் வாழ்க்கையிலும் செய்தார். அதே நம்மையும் செய்ய நம்மை அழைக்கின்றார். இந்த திருப்பாடலுடைய ஒரு பகுதி தான் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் என்ன நடந்தது தாவீதினுடைய வாழ்க்கை என்று சொன்னால், ஒரு குழியை பற்றி பேசுவார். தாவீது அரசன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு இக்கட்டான சிக்கலான ஒரு சூழ்நிலையை ஒரு குழியை குறியீடாக வைத்து சொல்லுவார். அந்த குழியில் விழுந்திருப்பதை போலவும் கடவுளுடைய துணை, கடவுளுடைய பராமரிப்பு, கடவுளுடைய பேருதவி வரும் வரை நான் காத்திருப்பேன், அதுவரை நான் கூக்குரலிட்டேன், மன்றாடுவேன் என சொல்கிறார். எப்பொழுது கடவுளுடைய திருவுளம் நடைபெறுகிறதோ, சித்தம் கிடைக்கப்பெறுகின்றதோ, அப்பொழுது அந்த குழியிலிருந்து தாவீது அரசர் வெளியே வருவதாக அதற்கான ஒரு பாடலை இயற்றுகிறார். மீண்டும் அதே தாவீது அரசர் இன்னொரு சிக்கல் அவர் வாழ்க்கையில் வருகிறது, இன்னொரு துன்பம், இன்னொரு இக்கட்டான சூழ்நிலை, மீண்டும் ஒரு குழியில் விழுந்ததாக அவர் உருவகப்படுத்துகின்றார். இது நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகள், சிக்கல்கள், துன்பங்கள் அல்லது உடல்நலம் இல்லாமல் போகின்ற ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் ஏற்படுகின்ற பொழுது தாவீது அரசனுடைய இந்த வாழ்க்கை சூழலை நினைத்து பார்த்து கொள்ளலாம். தாவீது அரசர் சொல்வது, இப்படிப்பட்ட சிக்கலில் உழல்கின்ற பொழுது, சிக்குகின்ற பொழுது வழி தெரியாமல் இருக்கலாம், திசை தெரியாமல் இருக்கலாம், உதவி யாரிடம் வந்து வரும் என தெரியாது, கடவுளுடைய திருவுளம் எப்பொழுது நடைபெறும் எனவும் தெரியாது. ஆனால் அதுவரை காத்திருங்கள், பொறுத்திருங்கள். அது துன்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து கடவுளை போற்றுங்கள் என சொல்கிறார். இது கடினமான ஒரு பயிற்சி. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையிலே உடனடி தேவை, உடனடி உதவி, உடனடியான தீர்வுகள் இதையெல்லாம் கிடைக்க வேண்டும் என அனைவருமே ஆசைப்படுவோம். யாருக்குமே துன்பத்திலே உழன்று இருக்க வேண்டும், அதிலே இருக்க வேண்டும் என்கின்ற நம்மளுக்கு பொறுமை இருக்காது. நிச்சயமாக சூழலிலிருந்து எவ்வளவு விரைவாக வெளியேற முடியுமோ, மகிழ்ச்சி நோக்கி போக முடியுமோ, அதை தான் நாம் விருப்பப்படுவோம். ஆனால் தாவீது அரசர் ஒரு புதியதொரு வாழ்க்கை பார்வையை நமக்கு கொடுக்கிறார். அதிலே இருந்து கடவுளை போற்றுவது. பின்பு மீண்டும் கடவுள் நமக்கு அற்புதத்தை நிகழ்த்துவார். ஒரு சூழலிலிருந்து வெளியேறி இன்னொரு சூழலுக்கு வருவோம். இந்த சூழல்கள் என்ன சொல்வது, வாழ்க்கை சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இன்பம், துன்பம், சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் கூட இந்த தாவீது அரசர் சொல்வதைப் போல எந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் கூட கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவோம். கடவுள் நல்லவர் என்பதை நம்புவோம். கடவுள் நமக்காக நிச்சயம் நன்மைகளை செய்வார் என்பதை உறுதியோடு ஏற்றுக்கொள்வோம். இது ஒரு நல்லது ஒரு கிறிஸ்துவ மனநிலையாக இருக்கும். இந்த மனநிலையை பயிற்சியின் மூலம்தான் பெற்றுக்கொள்ள முடியும். வெகு விரைவாக ஒரு சிந்தனை மாற்றத்தினால் ஏற்படுவது கிடையாது. நாம் தினந்தோறும் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய சிக்கல்களை சந்திக்கின்ற பொழுது, அதை எதிர்கொள்கின்ற பொழுது இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்தும் கடவுள் என்னை காப்பாற்றுவார். உதாரணத்திற்கு நம் வாழ்க்கையிலே எவ்வளவோ காரியங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நம்முடைய கடந்த காலத்திலே நடந்திருக்கும். அன்றெல்லாம் நினைத்திருப்போம், எப்படி இதிலிருந்து வெளியேற முடியும், எங்கிருந்து உதவி வரும், எப்படி நாம் இதிலிருந்து வெளியேறி ஒரு புதியதொரு சூழ்நிலைக்குள் செல்ல முடியும் என நினைத்து பார்த்திருப்போம், கவலைப்பட்டிருப்போம், அதிகமாக சோர்வாக இருந்திருப்போம். ஆனால் ஏதோ ஒன்று நடந்து ஒரு சூழலிலிருந்து வேறொரு சூழலிற்கு கடவுள் நம்மை அழைத்து வந்திருப்பார். இன்று நினைக்கின்ற பொழுது அது அற்புதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இந்த சூழல் மறைந்து போனது என்கின்ற பொழுது எந்த ஒரு சூழலும் மாற்றத்திற்கு உரியது. எந்த ஒரு சூழலிலும் நிரந்தரமாக நாம் இருக்கவே மாட்டோம். நிச்சயமாக கடவுள் அதை மாற்றுவார். மாறும் வரை, அந்த சூழல் மாறும் வரை பொறுத்திருப்போம், காத்திருப்போம். அதுவரை தாவீது அரசர் நமக்கு சொல்வதைப் போல கடவுளுடைய திருவுளம் அதை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன். எப்பொழுதும் கடவுளுடைய திருவுளத்திற்கு தயாராக இருப்போம். நம்மால் இயன்றதை, நம்மால் முடிந்ததை செய்ய முயற்சிப்போம். முயற்சிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார். மனிதன் உடைய முயற்சி, கடவுளுடைய திருவுளம், இது இரண்டும் இணைகின்ற பொழுதுதான் அற்புதம் நடைபெறுகின்றது. மனிதனுடைய முயற்சியின்றி கடவுளுடைய திருவுளம் கிடையாது. அதே போல கடவுளுடைய திருவுளமின்றி மனிதனுடைய முயற்சியால் மட்டும் அற்புதம் நிகழாது. முயற்சியும் கடவுளுடைய திருவுளமும் இணைகின்ற தருணம் அற்புதத்தின் தருணம். அந்த திருவுளம் வரை காத்திருப்போம். இந்த சிந்தனையோடு கண்களை மூடி ஆண்டவரிடம் நாம் செபிப்போம். அன்பு இறைவா, இதோ நாங்கள் வேறு வேறு ஏதோ ஏதோ சூழ்நிலைகளிலே இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சூழ்நிலைகளை மாற்றுகின்ற நல்ல கடவுளாகிய நீர் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் ஆற்றலையும் திடனையும் தந்தருளும். உம்முடைய திருவுளம் நிறைவேற்றுவதற்காக எப்பொழுதும் எங்களை ஒரு கருவிகளாக நாங்கள் தயார்படுத்தி இருக்கின்ற ஒரு கிறிஸ்தவர்களாக எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். ஆமென்.